ayyanar thunai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியோ நம்ம சோழன் போன் பண்ணி இந்த மாதிரி என்னைய எங்கேயோ கட்டி போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இருக்கிற இடத்தோட லொகேஷனை எப்படியோ சொல்லிட்டாப்புல. அதை தேடி அந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழனோட அண்ணன் தம்பிங்க வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்குள்ள வெளியே போன ரவுடிங்க வந்து சோழன் போன் பேசுனதை பார்த்துட்டு இதுக்கப்புறம் இவனை இங்க வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவுத்து வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றாங்க கார்ல ஏத்திக்கிட்டு. அப்ப போற வழியில ஆப்போசிட்ல வர்ற நம்ம சேரன், பல்லவன், பாண்டியனோட பைக்கை மோதிடுறாங்க. ஸோ கீழே விழுந்துட்டு ஏந்திரிச்சு பார்க்கும் பொழுது அந்த காருக்குள்ள நம்ம சோழன் இருக்கிறத நம்ம பல்லவன் பாத்துறாப்புல. அண்ணே நம்ம அண்ணன் இதுல தானே இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே பைக்கை எடுத்துக்கிட்டு போயிட்டு வழி மறிச்சு அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு நம்ம சோழனை காப்பாத்துறாங்க. ஸோ நாளைக்கு ரொம்பவுமே சூப்பரா ஒரு பரபரப்பான எபிசோடா இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.